ஜோதிட நம்பிக்கை இல்லாதவர் கூட தனக்கு 7½ சனி வரவிருப்பது தெரிந்தால் அருகில் இருக்கும் கோவிலுக்கு ஓடுவது வழக்கம். அப்படிப்பட்ட பயம் மற்றும் தாக்கத்தை சனி பகவான் மனிதர்களின் மனதில் விதைத்திருக்கிறார். வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்கக்கூடிய திறன் ஒரு சில கிரகங்களுக்கு உண்டு. கிரகங்கள் பெயர எடுத்துக்கொள்ளும் காலத்தை வைத்துத்தான் தாக்கத்தின் வீச்சு புரிந்து கொள்ள முடியும். சந்திரன் 2.5 நாட்களுக்கு ஒரு முறை பெயர்வார். சூரியன், புதன், சுக்கிரன் 30 நாட்கள், செவ்வாய் 45 நாட்கள், ராகு கேது 1.5 வருடம், குரு 1 வருடம். முழுக்க முழுக்க வானியல் சுற்றுப்பாதை சுழற்சியை வைத்துத்தான் இந்த பெயர்ச்சி காலம் கணக்கிடப்படுகிறது. பூமிக்கு மிக அருகில் சந்திரன் இருப்பதால் பூமியை சுற்றி வர 2.5 நாட்கள் எடுக்கிறது. இதே கணக்கில் மெர்க்குரி, வீனஸ் அண்ட் சன் ஆகிய புதன், சுக்கிரன், சூரியன் ஒரு மாதம் எடுத்துக்கொள்கிறார்கள். செவ்வாய் சிறிது தொலைவில் இருப்பதால் 45 நாட்கள். சூரியனிலிருந்து செவ்வாய் எவ்வளவு தூரமோ அதைவிட பல மடங்கு தூரத்தில் குரு, அதாவது ஜூபிட்டர் இருப்பதால் பூமியை சுற்றி வர ஒரு வருடம். ஒரு வருடம் என்ற பெரிய இடைவெளி இருப்பதால் மனிதரின் வாழ்க்கை முடிவுகள், முக்கிய மாற்றங்கள், பழக்கங்கள் நடைமுறைக்கு சாத்தியமாகிறது. அதே போல ராகு கேது சந்திர சூரிய முனைகளில் நிழலாக இருப்பதால் சூரிய மண்டலத்தின் கணக்கை வைத்து 1.5 வருடம் எடுத்துக்கொள்வதால் வாழ்க்கை மாற்றங்கள் நடந்தே தீர்கிறது. சனி மிக மிக தொலைவில் இருப்பதால் பூமியை சுற்றி வர 2.5 வருடங்கள் எடுத்துக்கொள்கிறது. 2.5 வருடத்திற்குள் திருமணம், குழந்தை என முக்கியமான வாழ்க்கை நிகழ்வுகளை சனிப்பெயர்ச்சியின் கால வட்டத்திற்குள்ளேயே நடைபெறும். அப்பேற்பட்ட சனி ஒவ்வொரு மனிதரின் வாழ்க்கையிலும் தோராயமாக 3 முறை 7½ சனியாக வருவார். 30 வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு 7½ சனி என்ற கணக்கில் முதல் 7½ சனியின் பெயர் மங்கு சனி, இரண்டாம் 7½ சனியின் பெயர் பொங்கு சனி, மூன்றாம் 7½ சனியின் பெயர் மரண சனி. ஆக 90 வருடங்களுக்கு 3 முறை 7½ சனி வருவார். உங்களுக்கு இதில் எந்த சனி நடந்து கொண்டிருக்கிறது என்று நீங்களே கணக்கிடுங்கள். இந்த 7½ சனியும் 2.5 2.5 2.5 ஆண்டுகளாக பிரிக்கப்படுகிறது. உதாரணத்திற்கு நீங்கள் மேஷராசி என்றால் சனி மீனராசிக்கு வரும்போது மேஷராசிக்கு 7½ சனி தொடங்கும். மீனத்தில் 2.5 வருடம் இருப்பார். பிறகு மேஷத்திற்கு வருவார். மேஷத்தில் 2.5 ஆண்டு இருப்பார். பிறகு ரிஷபத்திற்கு வருவார். மேலும் 2.5 ஆண்டு ரிஷபராசியிலிருந்து மிதுனத்திற்கு செல்லும் போதுதான் மேஷத்திற்கு 7½ சனி முடியும். இவ்வித 2.5 பிரிவுக்கும் பெயர் உண்டு. மூன்றாக பிரிக்கப்பட்ட 7½ சனிக்கு 3 வித பெயர்களும் உண்டு. முதல் 2.5 வருடம் விரய சனி, அடுத்த 2.5 வருடம் ஜென்மச்சனி, அடுத்த 2.5 வருடம் பாத சனி. உண்மையில் 7½ சனி என்ன செய்யும்? நல்லவரா கெட்டவரா? எந்தெந்த ராசிகளுக்கு பிரச்சனை? யாருக்கு நல்லது? இதற்கு முன் யாருக்காவது நல்லது செய்திருக்கிறாரா? 2014 பொது தேர்தலில் நரேந்திர மோடி பிரதமரான போது அவருக்கு 7½ சனிதான். சனி நன்மையை கொடுக்க தயங்கியதே இல்லை. வாங்கிக் கொள்ளும் நாம் தயக்கத்தில் இருப்பதால் வருவது அனைத்தும் கெடுதலாக வருகிறதோ என்ற நினைப்பிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு ராசிக்கு 3ஆம் இடத்திலோ 9ஆம் இடத்திலோ 11ஆம் இடத்திலோ சனி இருந்தால் அவர்கள் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட தேவையில்லை. குரு எங்கிருந்தாலும், செவ்வாய் எங்கிருந்தாலும், எந்த கிரகம் எங்கே இருந்தாலும் சனி 3, 9, 11 ஆகிய இடங்களில் இருப்பது ஒருவித பலத்தை கொடுக்கும். இந்த பதிவை கேட்கும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பின் கமெண்டில் கேள்விகளை போட்டால் அந்த கேள்விகளுக்கான பதில் அடுத்த பதிவாக வெளியிடப்படும். சனி கொடுப்பவன், கெடுப்பவன் அல்ல. கோபமாக பேசுபவர்கள் அனைவரும் கெட்டவர்கள் அல்ல. அதற்கு பின் அக்கறையும் அன்பும் நம் கண்ணில் படுவதுதான் நமக்கு என்ன நேரம் என்பதற்கான அறிகுறி. நமக்கு பாடமும் வாழ்க்கை தத்துவமும் கற்றுக் கொடுக்க கூடிய ஒருவர் சிரித்துக்கொண்டே கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற கட்டளையை நம்மால் போட முடியாது. சொல்லிக் கொடுப்பவர் அவர் பாணியில் சொல்லிக் கொடுப்பார். அவரது பாணி என்னவோ அதை பின்பற்றி அவர் போக்கிலேயே நாம் கற்றுக்கொண்டால் நம் வாழ்க்கையை புரிந்து கொள்ளலாம். இந்த சூட்சுமத்தை புரிந்தவர்கள் சனியை புரிந்து கொள்வார். புரியாதவர்கள் இதை மேலும் மேலும் கேட்க படிக்க ஒரு நாள் புடிபடும்.